Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கள் அதுதான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்கள் அதுதான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை நான் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நம்ம வீடியோஸ்க்கு. இதற்கான விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அடுத்த குறிப்பு, முதல் குறிப்பெழுத்து உங்களுக்கு எளிமையாக இருக்கணுங்கிறதுனால கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த எழுத்து வந்து நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய சே அப்படிங்கிறது தான் அந்த எழுத்து. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் இதை வச்சு. அந்த காலத்தில் ராஜாக்கள் அப்படின்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நிறையா படைகள் இருக்கும். யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை அப்படின்லாம் நாலு வகை படைகள் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. அதை வந்து இந்த சொல்லுலையும் நம்ம சொல்லலாம். யானைகள் நிறையா இருந்துச்சுன்னா அந்த படைகளை இந்த சொல்லுலையும் நம்ம சொல்லலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.